பாஸ்கரன் சார்.
வணக்கங்க.
சார், கடந்த வாரம் seeman அவர்கள் மதுரையில் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் அவங்களுடைய தாய்மார்களை போயிட்டு சந்திச்சிருந்தாரு. இதோட பின்னணி என்ன சார்? ஏன் வந்துட்டு சர்ச்சையா இங்கே ஏற்பட்டுச்சு?
சார், இஸ்லாமியர்களோட தாய்மார்களை போய் அவர் சந்திக்கல,
சிறையில் வரக்கூடிய கைதிகள்.
ஆமா, தீவிரவாத செயலில் ஈடுபட்டு சிறையில இருக்காங்க பாருங்க, அவங்க குடும்பத்தாரை தான் போய் seeman வந்து போய் சந்திச்சிருக்காரு.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாராம் அவரு.
ம்.
அவங்கள ஜெயிலில் வந்து யாரும் பார்க்க முடியலையா, இவரு போய் பார்ப்பாராம்.
ம்.
நான் கேட்குறேன், இவன் என்னங்க இவன் ஆளு, இவன்
ம். ம். ம்.
தீவிரவாத இயக்கத்துக்கே இவன் அல்லுமா அந்த பாஷாவை வந்து அப்பான்றான், ஜெயிலில் இருக்க தீவிரவாதிகளை போய் அவன் குடும்பத்தாரை போய் பார்த்து ஆதரவு கொடுக்குறேன்றான்.
ம். ம்.
அப்ப இவனும் ஒரு தீவிரவாதி தானே?
ம்.
இவனையே அந்த tamilnadu கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்குது.
ம்.
என்ன பண்ணுது இங்க இருக்க போலீஸு?
ம். ம்.
இப்போ பாருங்க, வந்து அவன் வந்து போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக்கு இவங்கெல்லாம் பயங்கரவாதின்னு சொல்லி இது பண்ணி தான் அவங்கள வந்து ஜெயிலில் வச்சுருக்காங்க. அவன் குடும்பத்தாரை போய் பார்க்க அனுமதிக்கவில்லை யாரும். அவன் குடும்பத்தார் பார்க்க அனுமதிக்கவில்லைன்னா நானே போய் பயங்கரவாதிகளை சிறையில் சந்திப்பேன். வேணா அரசியல் நடத்துறானா இல்லை தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுறானா? இவன் கூட அங்கே இருந்துக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இருக்காங்க இவனோட சக தோழர்கள்.
ஆ.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்க கட்சியில்?
ம்.
என்ன இவன் இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பான்?
ம்.
ஏன் சகோதரன் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே பார்டரில்.
ம்.
தீவிரவாதிகளை எதிர்த்து எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
2013 பார்த்தீங்கன்னாக்க அவர் லட்சுமணன் சொல்லி ஒரு கியூ பிரான்ச் இன்ஸ்பெக்டரு, அவர் வந்து அரெஸ்ட் பண்ண போகும்போது பன்னா இஸ்மாயிலோட பொண்டாட்டி வந்து மனைவி வந்து குக்கரோட மூடியால் அடிக்கிறாங்க ஒரு இன்ஸ்பெக்டரை.
ம். ம்.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணி இவங்க கொண்டு போய் வச்சா அவங்களுக்கு ஆதரவா இவன் வந்து அவன் குடும்பத்தாரை போய் பார்த்து ஆதரவு சொல்றானா இல்லை நிதி உதவி பண்றானா?
ம்.
இவன்ட்டு எவ்வளவு இவ்வளவு காசு? இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் என்னங்க பண்ணுது? கவர்மெண்ட் கண்ண மூடிட்டு கிடக்குதா?
ம்.
சென்ட்ரல் ஸ்டேட்ல இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதா?
ம்.
என்னங்க அவன் உயிரை பணையம் வச்சு கியூ பிரான்ச்சு அங்கேயும் இங்கேயும் எல்லாம் அலைஞ்சி கிழஞ்சி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இவன் என்னென்னமோ ஆட்டம் போடுறாங்க. அது இந்த கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ பாருங்க, முகமது அலி, அபுபக்கர் சித்திக்குன்னு 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு டிஐஜி மகேஷ் சார் தலைமையில தான் வந்து போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க எல்லாமே.
இல்ல சார், அப்ப மதுரையில போயிட்டு seeman அவர்கள் பார்த்ததுனால அவரும் வந்து ஒரு தீவிரவாதி நம்ம எப்படி சார் சொல்ல முடியும் சார்?
ஏங்க அப்புறம் தீவிரவாதிக்கு ஆதரவாக செயல்படுறவனு தீவிரவாதி தானே?
ம்.
திருடன் கூட இருக்கவனு திருடன் தானே? திருட்டு பொருளை வாங்கணும் அதுவும் குற்றம் தானே? அப்போ நீங்களும் நானும் ஒரு தப்பு பண்ணிட்டா உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாங்க இந்த போலீஸு.
ம்.
இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க?
ம்.
போலீஸுக்கு தெரியாதா?
ம்.
டிஜிபி என்ன பண்றாரு உட்காந்துக்கிட்டு? அந்த சங்கர் ஜிவால் என்னதாங்க பண்றாரு?
ம். ம்.
இல்லை அவருக்கு இன்னும் எதுவுமே தெரியாதா அவருக்கு?
ம்.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்ட் ஆக போறாரு. ரிட்டையர்ட் ஆகிட்டா நமக்கு என்னன்னா ஒரு பாட்டு போயிட்டு இருப்பாரு.
ம்.
அப்ப நாட்டோட பாதுகாப்பை யார் தான் பாக்குறது?
இல்ல சார், இப்போ seeman அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து களத்துல இறங்கி இருக்கிறதா அதை பார்க்கலாமா சார்? தீவிரவாதம் ஒரு பக்கம் நீங்க சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும்.
சார், அவர் இஸ்லாமியருக்கு ஆதரவு சார். அவரு நீங்க சொல்றது தப்பு சார்.
ம்.
இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்குல்ல, தீவிரவாதிகள் குடும்பத்துக்கு ஆதரவாக தான் இருக்கின்றாரு.
ம். ம்.
இஸ்லாமியர் எவ்வளவு நல்லவங்க இருக்காங்க, இஸ்லாமியர் கிடையாது, எல்லாமே தீவிரவாதிகள் தான்.
ம். ம்.
அது நானா இருந்தாலும் சரி அவனா இருந்தாலும் சரி, தீவிரவாத செயலில் ஈடுபட்டா எல்லாம் தீவிரவாதி தான்.
ம். ஓகே.
தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க சகோதரன். 27 பேர் காஷ்மீர்ல செத்தானா? அப்ப அவன் வாயில என்ன வச்சிருந்தான் அவன்? போனான் அவன் அங்கிருந்து காஷ்மீருக்கு போயிட்டு தானே, அவனு நம்ம சகோதரன் தானே, இந்தியாக்காரன் தானே.
ம். ம்.
என்னங்கடா நடிப்பு நடிக்கிறீங்க? அம்மா அரசியல் பண்ணணும்னு என்ன நடிக்கிறீங்க? மக்கள் இந்த இதுல பார்த்துருவாங்க அவங்கள. நான் நடிப்பு நடிக்கிறவன் கதையெல்லாம் தெரிஞ்சு போகணுமே.
ம். ம்.
மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும் சார்.
ம்.
ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க, ஓட்டு போடுறாங்க பாருங்க அவங்களுக்கு.
ம்.
இத்தனை பெர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டான், அத்தனை பெர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டான்னு இருக்கிற அதிகாரிகள்லாம் திட்டுறது, இருக்கிற எல்லாத்தையும் தீவிரவாதிகளை வீட்டுக்கெல்லாம் போறது, எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்கறது.
ம்.
ஏன்னா ஒரு ஏழை பாழ கஷ்டப்படுறான், அவனுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்ல. ஏன் 27 பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு இவன் என்ன பண்ணான்?
ம். ம்.
என்ன அனுதாபம் பண்ணான்?
ம்.
என்ன அனுதாபம் தெரிவிச்சான்? ஏன் சகோதரன் அங்க செத்துக்கிட்டு இருக்கான்டா பார்டர்ல, இங்க உட்காந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க.
ம்.
உன்னதான் கழுவி கழுவி ஊத்துறான் அந்த விஜயலட்சுமி. அவனே சமாளிக்க உன்னால முடியல. நீ செய்யறதெல்லாம் அயோக்கியதெல்லாம் இங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. சும்மா நடிப்பு நடிக்கிறான் அவனுங்க.
இங்க உளவுத்துறை என்ன சார் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க தமிழகத்துல? இப்ப இந்த அபுபக்கர் சித்திக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வெடிகுண்டுக்கான அந்த தயாரிப்புக்கான மருந்துகள்லாம் வாங்கி சென்றதா செய்தித்தாள்லாம் பார்க்க முடிகிறது. உளவுத்துறை இங்க வேலை செய்தா இல்லையா சார்?
சார், உளவுத்துறை இப்ப இருக்க உளவுத்துறை வந்து நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்யாம கிடையாதுங்க. 1998 வந்து இங்க வெடிகுண்டு வச்சுவிட்டு இவன் எஸ்கேப் ஆயிட்டான் சார். இப்ப பிடிச்சிருக்காரு சார். டிஐஜி மகேஷ் தலைமையில இருந்த ஆபீசர்ஸ் இன்னைக்கு கியூ பிரான்ச்ல இருந்து எல்லாம் வந்து இப்பதான் பிடிச்சிருக்காங்க, இப்பதான் மாட்டியிருக்கானுங்க. அவனுங்க இந்த ஊர்லயே இல்லை அவனுங்க. ஏன்னா ஆந்திராவில போய் அங்க முகாம் வச்சுட்டானுங்க. அங்கங்க தேடி கண்டுபிடிச்சி இப்ப பிடிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. இப்பதான் 2 பேரை பிடிச்சிருக்காங்க. இன்னும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இனிமே வரும் வெளியில விஷயம். இங்க இருக்க போலீஸ் வந்து கீழே இருக்கவங்கலாம் எதுவுமே ஒரு பெட்டிஷனை ஒழுங்கா விசாரிக்கிறதுக்கு இல்லை. ஒரு பெட்டிஷன் கொடுத்தா கூட சிஎஸ்ஆர் போட மாட்டேன்றாங்க. ஏன்னா நமக்கு என்ன போயிட்டு இருக்காங்க
இதுக்கு தீர்வு தான் என்ன சார்? என்ன சார் பண்ணலாம்?
சார்? இதுக்கு வந்து மக்கள் தான் சார் தீர்வு கொடுக்கணும். வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து மக்கள் தான் வந்து யார் நமக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைச்சி அவங்க தான் ஓட்டு போட்டு சரியான ஆளை தேர்ந்தெடுக்கணும் சார். சும்மா தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இவன் போவான், நாளைக்கு இன்னொருத்தன் போவான், இவனுக்கு அரசியல் நடத்துறதுக்கு பொதுமக்கள் தானே கிடைச்சாங்க. பொதுமக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும் சார். அதுக்கு தான் சார் நமக்கு மூளை இருக்குது, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும் சார். இவனுக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இவனுங்க குடும்பம் வளர்றதுக்கும் இவனுக்கு அரசியலை வச்சுக்கிட்டு இவனுங்க காய் நவுத்துறதுக்கும் நம்ம ஆளு கிடையாது. முத இராணுவத்தினருக்கு வந்து முத மரியாதை கொடுக்கணும் சார். நாங்கெல்லாம் மிலிட்ரியில இருந்து கஷ்டப்பட்டு வந்தவங்க. கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் போனாலும் மரியாதை கிடையாது. போலீஸ் ஆஃபீஸுக்கு போனால் ஒரு போலீஸ்காரன் கேட்கறான், ஒரு எஸ்பி என்ன நீ மிலிட்ரினா பெரிய ஆளா, உன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவேன். என்ன உனக்கு அதான் போட்டு தெரியும் எஃப்ஐஆர், வேற என்ன தெரியும் உனக்கு? இப்படி சொல்லி சொல்லி ஒரு மிலிட்ரிக்காரனுக்கே இந்த கதின்னா அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன கதி? இதுக்கெல்லாம் மக்கள் தாங்க தீர்வு கொடுக்கணும். இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, நான் கேஸை போட்டு விட்டுருவேன், சுத்திட்டு கிடப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வான்னு சுத்துவோம், விளையாடுவோம் வான்னு. என்னமோ ஒரு மிலிட்ரிக்காரனுக்கு இந்த கதியா? தர்மபுரியில் ஒரு மிலிட்ரிக்காரன் ஒரு துரசாமின்னு சொல்லிவிட்டு அவன் அந்த எஸ்பி வந்து கேவலமா பேசியிருக்காரு, தர்மபுரி எஸ்பி. இவரு நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகி வந்தா உட்கார்ந்துருக்கணும். அவர் ஐபிஎஸ் இருக்கட்டும் ஐஏஎஸ் இருக்கட்டும், மிலிட்ரிக்காரன் என்ன கேவலமா நினைச்சுக்கிட்டாங்களா? இப்போ திருப்பத்தூர்ல ஒரு மிலிட்ரிக்காரனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, குடும்பத்தாரர்ல பிடிச்சி உள்ள போட்டாங்களாம். ஒரு சர்வீஸ்ல இருக்க பர்சனை வந்து நீ வந்து பிடிச்சி உள்ள போடுற, நீ இந்த மாதிரி தீவிரவாதிகளை விட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் யார் தெரியுமா யூனிஃபார்ம் போட்டாங்க. அப்ப நாங்களாம் நம்ம மாடு மேய்ச்சிட்டு வந்தோம், எல்லாம் தான் யூனிஃபார்ம் போட்டு வரோம், எல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம். இந்த அகங்காரம்லாம் இருக்கக்கூடாதுங்க போலீஸுக்கு. முதல் தீவிரவாதிங்க இவனெல்லாம் ஒடுக்கணுங்க, அப்பதாங்க போலீஸ், tamilnadu போலீஸ் தலை நிமிர்ந்து நிற்க முடியும்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.